கோவில் திருவிழா போயிட்டு செமையா என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரீசெண்டா நான் வந்த இடம் தான் குறவாப்புலம். உள்ள போனதும் பாத்தீங்கன்னா பயங்கரமான கூட்டம். அதுலயும் நம்மள ஒரு நாலஞ்சு பேர் கண்டுபிடிச்சு போட்டோ எடுத்தாங்க. ரொம்பவே நன்றி. இன்னைக்கு அம்மனுக்கு நீராட்டும் விழா நடத்தினாங்க. குறவாப்புலம் பாய்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சாமியை தூக்கிக்கிட்டு வெளில வந்துட்டாங்க. நம்மளும் வந்து சாமியை கும்பிட்டுட்டு அங்கேருந்து வெளில வந்தாச்சு. வெளில வந்ததும் பாத்தீங்கன்னா அங்க மேல நாதஸ்வரம்லாம் வாசிச்சிட்டு இருந்தாங்க. பக்தர்கள் எல்லாருமே பாத்தீங்கன்னா அம்மனை தன்னோட தோல்ல சுமந்து கோயிலையே ரவுண்டு வந்தாங்க. மஞ்சள் தண்ணியும் வந்து நம்ம மேலேயும் தெளிச்சாங்க. வான வேடிக்கைக்கு மட்டுமே நிறைய செலவு பண்ணியிருந்தாங்க. அது கூடவே பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான கடைகள் இருந்துச்சு, ஸ்வீட் இருந்துச்சு, ராட்டினம்லாம் வந்து ரொம்பவே ஜாலியா இருந்துச்சு போறதுக்கு. அப்புறம் அன்னதான கூடத்துக்கு போயிட்டு மெர்சல் விஜய் மாதிரி கையை கழுவிட்டு நம்ம பாட்டு ஒரு நல்ல இடமா பார்த்து உக்காந்தாச்சு. அங்க உட்காந்ததும் பாத்தீங்கன்னா சாம்பார் சோத்தை பிணைஞ்சு அந்த கூட்டம்லாம் தின்னுட்டு அந்த பஜ்ஜை ஒரு கடி கடிக்கும் போது அவ்வளோ டேஸ்டாவே இருந்துச்சு. அப்படியே ஜில்லுன்னு ஒரு மோரையும் குடிச்சிட்டு நம்ம தம்பி கடையில ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்டு நம்ம அங்கேருந்து கிளம்பியாச்சு. இந்த கோயில் குழந்தைங்களை மட்டும் சந்தோஷப்படுத்தாம என்ன மாதிரி பெரியவங்களையும் சந்தோஷப்படுத்தி இந்த கோயில் நீங்க வந்ததுன்னா கீழே கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க.